வத்தலகுண்டு அருகே தேர்தல் பறக்கும் படையினர் ரூபாய் 3 கோடியே 10 லட்சம் மதிப்பிலான தங்க நகைகளை பறிமுதல் செய்து விசாரணை. 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வரும் தேர்தல் பறக்கும் படையினர் வத்தலகுண்டு அருகே ரூபாய் 3 கோடியே 10 லட்சம் மதிப்பிலான தங்க நகைகளை இரவில் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினர். திண்டுக்கல் மக்களவை தொகுதி நிலக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் வெள்ளிக்கிழமை இரவு அருண்குமார் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வத்தலகுண்டு அருகே பைபாஸ் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது மதுரையில் உள்ள பிரபல நகைக்கடையிலிருந்து செக்குகள் ஏஜென்சி நிறுவனத்தினர் ஒரு டெம்போ வாகனத்தில் நகைகளை எடுத்துக்கொண்டு உசிலம்பட்டி, தேனி, கம்பம், பெரியகுளம் பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடைகளுக்கு நகைகளை டெலிவரி செய்துவிட்டு அதே கடைகளில் வேறு சில தங்க நகைகளை எடுத்துக்கொண்டு வத்தலகுண்டு, நிலக்கோட்டை வழியாக மதுரையில் உள்ள பிரபல நகைக்கடைக்கு சென்றனர். வாகனத்தை மதுரையைச் சேர்ந்த முத்துகணேஷ் என்பவர் ஓட்டிச் சென்றார். அவருடன் மேலும் 2 நபர்கள் உடன் சென்றனர். இந்த வாகனத்தை பறக்கும் படையினர் சோதனை செய்தபோது அதில் ஏராளமான தங்க நகைகள் வைத்திருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து டிரைவர் உட்பட 3 நபர்களிடம் விசாரணை செய்தது தேர்தல் பறக்கும் படையினர். நிலக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் தனுஷ்கோடி உள்ளிட்ட அதிகாரிகள் தீவிர விசாரணை செய்து தங்க நகைகளை எடை போட்டு கணக்கிட்டனர். அதில் 3619.252 கிராம் தங்க நகைகள் இருப்பது விசாரணையில் தெரியவந்தது. அதன் மதிப்பு ரூபாய் 3 கோடியே 9,79,850 ரூபாய் என தெரியவந்தது. தொடர்ந்து விசாரணை நடத்தி வரும் அதிகாரிகள் அதற்கான உரிய ஆவணங்கள் கொடுத்துவிட்டு நகைகளை பெற்றுச் செல்லலாம் என சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்களிடம் தெரிவித்தனர். ரூபாய் 3 கோடியே 10 லட்சம் மதிப்பிலான தங்க நகைகள் தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றி விசாரணை செய்த சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.